ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சட்டசபை தேர்தலில் கொங்கு மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகளவில் பாஜக கவனம் செலுத்தி வருவதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூக மக்களின் ஆதரவை பெறுவதற்கு பாஜக தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இதனால் தென் மாவட்டங்களில் 25 தொகுதிகளில் குறிவைத்து பாஜக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருவதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு வழக்கமாக கை கொடுக்கும் தென் மாவட்டங்களின் ஆதரவு திமுக பக்கம் சாய்ந்தது. இதன் காரணமாகவே திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அதேபோல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள் முழுமையாக அதிமுகவை கைவிட்டன. மதுரை, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 3 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்தது. அதேபோல ராமநாதபுரம், தேனி ஆகிய மாவட்டங்களிலும் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற OPS மற்றும் TTV Dinakaran இருவரும் இரண்டாவது இடத்தை பிடித்தனர். இதன் மூலமாக முக்குலத்தோர் சமூக மக்களின் ஆதரவு பாஜக பக்கம் இருப்பதாக அக்கட்சியினர் கூறி வருகின்றனர். இதற்கு OPS பாஜகவுடன் இருந்ததும் முக்கிய காரணமாகும். தற்போது OPS தரப்பை புறக்கணித்துவிட்டு பாஜக தனது வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்திருப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாகவே OPS தரப்பை பிரதமர் மோடியை சந்திக்க அனுமதிக்கவில்லை. அவர் வேண்டுமென்றே புறக்கணித்து வெளியேற வைத்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. OPS இடத்தில் நயினார் நாகேந்திரனை வைத்து பணியாற்ற பாஜக மேலிடம் திட்டமிட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப தென் மாவட்டங்களில் 30 தொகுதிகளுக்கான பூத் கமிட்டியை அமைத்து நயினார் நாகேந்திரன் மாநாடு நடத்தியிருக்கிறார். இதற்கு பின்னணியில் பாஜக தென் மாவட்டங்களில் சுமார் 25 தொகுதிகளை குறிவைத்திருப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். மதுரை தொடங்கி கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் 2 முதல் 3 தொகுதிகளை அதிமுகவிடம் இருந்து பெற பாஜக திட்டமிட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப வேட்பாளர்களையும் பாஜக தேர்வு செய்ய தொடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப்பாளர்களை நியமனம் செய்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல அமமுகவுக்கும் தேனி, சிவகங்கை மாவட்டங்களில் சில தொகுதிகளை ஒதுக்க பாஜக திட்டமிட்டு வருகிறது. இதனால் இம்முறை அதிமுக கூட்டணியில் இருந்து அதிக தொகுதிகள் பாஜகவுக்கு ஒதுக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.